சிவகங்கை அருகே பட்டியலினத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவரின் கை வெட்டப்பட்டது குறித்த போலீசாரின் பத்திரிகை செய்திக்கு மாணவரின் பெற்றோர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். மேலப்பிடாவூர் கிராமத்தைச் சேர்ந்த மாணவர் ஐயாசாமியின் கை வெட்டப்பட்டதாகவும் வீடு சூறையாடப்பட்டதாகவும் மிகைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் பத்திரிகை வாயிலாக செய்தி வெளியிட்டனர். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த மாணவரின் பெற்றோர் புல்லட் ஓட்டிச் சென்றதால் தான் தனது மகனை வெட்டியதாகவும் பிற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான் தங்கள் வீட்டை அடித்து நொறுக்கியதாகவும் தெரிவித்தனர். மேலும் போலீசாரிடம் பதட்டத்தில் புகார் மட்டும் அளித்ததாகவும் ஆனால் போலீசாரின் தகவல் தங்களுக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தனர்.
இப்போ வீடு வாசல்லாம் உடைச்சிட்டாங்க. இன்னுமேத்தான் நாங்க சரியானபடியா இங்க வந்து உடைச்சது பார்க்க கண்டி தானே தெரியுது. மயங்களுக்கு பட்ட பேரே இல்லை. ஏன் மையன் யாரையும் பட்ட பேரும் கூப்பிட மாட்டேன். இந்த ஊரை பொறுத்த அளவுக்கு நீங்க விசாரிங்க. நீங்க சரியானபடி கேட்டு கொடுக்கலைன்னா நாங்க ரோட்லயே மருந்து குடிச்சிட்டு எங்க குடும்பம் ரெண்டு குடும்பமும் செத்து போயிருவோம். நாங்க நீ வாழ முடியாது. போலீஸ் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க. நைட்டு நாங்க போனா பரட்டு உடைச்சா அவங்க சாதிக்காரதான் எங்களுக்கு போன் பண்ணாங்க. அதை நாங்க சொல்லக்கூடாது. மறுபடியும் நீங்க வந்து இன்னைக்கு உடைக்கிறேன்னு சொன்னா நாங்க எப்படி எங்க மனசு இருக்கும்?
இங்கே வீட்டை உடைக்கிறோம்னு சட்டுப்புட்டு சட்டுப்புட்டு சத்தம் சத்தம் கேட்டுச்சு. சத்தம் இங்கே உடைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. சொல்ல வந்து எனக்கு போன் அடிக்க தெரியாது. அப்போ போனை அவங்க எங்கள் மாமா கிட்ட இந்த மாதிரி ஒருத்தர்ட்ட சொல்லி வீடை பூரா உடைக்கிறாங்க, நீங்கள் போன் அடிங்கன்னு சொல்லி அவங்களுக்கு போன் அடிச்சு போன் அடித்து பேசும்போது அங்கேருந்து போலீஸோட வரும்போது பூரா உடச்சி போட்டு இங்கே கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு போயிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.